அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. மகாத்மா காந்திகிட்ட ஒருத்தர் வந்தார். அவர் வந்து ஆங்கிலேயர். அவருக்கு வந்து காந்தியை சுத்தமாக அந்த ஆங்கிலேயருக்கு பிடிக்காது. அவர் என்ன பண்ணார், ஒரு அஞ்சாறு ஏ ஃபோர் பேப்பரில் காந்தியை பற்றி எப்படிலாம் திட்ட முடியுமோ, என்னெல்லாம் பேச முடியுமோ எல்லாத்தையும் எழுதிட்டார். எழுதி அந்த பேப்பரில் ஒரு குண்டூசியை குத்தி கொண்டு வந்து காந்திகிட்ட நேரடியாக கொடுத்துட்டார். மனிதர்களில் ஒரு சிலர் இருக்கான், பிடிக்கலன்னா பிடிக்கல நேராக சொல்லிட்டு போயிட்டுருப்பான். நீ என்னென்னு செய்கிற தப்பியான்ட்டு போயிட்டுருப்பான். ஒரு சிலர் என்ன பண்ணுவான், பின்னாடி வச்சுக்கும் இந்த ஆளை மறைமுகமாக இருந்து என்னென்ன தொல்லை கொடுக்க முடியுமோ தொல்லை கொடுப்பான். ஆனால் அந்த வெள்ளைக்காரன் வந்து நேரடியாக சொல்லிட்டு போயிட்டான், இந்தாயா அப்படின்னு கொண்டாந்து காந்திகிட்ட கொடுத்துட்டு போயிட்டான். காந்தி அதை வந்து படித்து பார்த்துட்டு ரொம்ப கோவப்படுவார், டென்ஷனாக இருப்பார் அப்படின்னு இந்த வெள்ளைக்காரன் நினச்சி எழுதி கொடுத்துட்டு அவன் போயிட்டான். கொஞ்ச நேரம் கழித்து காந்தி என்ன பண்ணுறாரு, கோவப்படுறாரா என்னன்னு பார்ப்போம், இல்லை நம்ம மேலே ஏதாவது ஆக்ஷன் எடுக்கிறாரா பார்ப்போம் அப்படின்னு அதே வெள்ளைக்காரன் காந்திஜி இருக்கிற இடத்துக்கு வந்தான். அப்போ காந்திஜி ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தார். என்னங்க உங்களுக்கு ஒன்றும் கோவம் இல்லையா, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கீங்கன்னு கேட்குறான். இல்லையா, நீ என்னை பற்றி ஏதாவது எழுதியிருந்த, அதை பற்றி நோ அப்செக்ஷன். நீ எழுதி கொண்டு வந்த அந்த ஷீட்டில் ஒரு குண்டூசி குத்தி இருந்த பார்த்தியா, அந்த குண்டூசி எனக்கு தேவை, அதை மட்டும் எடுத்துக்கிட்டேன், எனக்கு தேவையில்லாதெல்லாம் தூக்கி போட்டேன்னு குண்டூசியை காமிச்சார். எப்பொழுதுமே நம்மளை பற்றி நாலு பேர் விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருப்பான். யாரையும் விமர்சனத்துக்கு உட்படாத மனிதர் யாருமே கிடையாதுங்க. என்னை கூட விமர்சனம் பண்ணுறேன், நான் என்ன அவ்வளோ பெரிய ஆளாகலை, இருந்தால் என்னையும் விமர்சனம் பண்ணுறேன். அதனால் எவ்வளோ பெரிய ஆள்கள், மகான்கள், ஞானிகள், சித்தர்கள், ஏன் நம்ம சூப்பர் ஸ்டாரை கூட விமர்சனம் பண்ணுறாங்க, கமலஹாசனை விமர்சனம் பண்ணுறாங்க, மோடிஜியை விமர்சனம் பண்ணுறாங்க, காலம் கடந்து இறந்து போனவர்களை பற்றி கூட இப்போ விமர்சனம் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் நம்மளை யாராவது விமர்சனம் பண்ணால் நாம் அதற்காக கவலைப்படக்கூடாது. அதில் எது தேவையோ அதை எடுத்துக்கணும். அதை ஒரு பெருசாக எடுத்துக்கிட்டு நம்ம கோவமாகி டென்ஷன் ஆகி எப்பட்றா நீ என்னை விமர்சனம் பண்ணலான்னு அவனை அருவா எடுத்துகிட்டு போய் வெட்டுறது இருக்குது பாருங்கள், அது டைம் வேஸ்ட். அவன் ஏதோ நமக்கு தெ அவனுக்கு தெரிஞ்சதை நம்மளை பற்றி சொல்கிறான், அவ்வளோதான். ஆனால் நாம் செய்ய வேண்டிய விஷயங்களை நாம் வந்து செய்து கொண்டே இருக்கணும் இறைவனுக்கு பயந்து. அப்போ தான் நம்ம வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும். பிரத்தியாரை திரும்பி பார்க்காத, நீ முன்னுக்கு வரணுன்னா நீ பாட்டுக்கு போயிட்டே இரு, முன்னுக்கு போயிட்டே இரு, வாழ்க்கையில் முன்னுக்கு வருவாய்.